Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து லாங் வீடியோ தான், ஆனால் விலாக் வீடியோ இல்லை. இது வந்து நான் என்னென்ன ப்ராடக்ட்லாம் மேக் பண்ணுறேன், ரீஸ்டாக் பண்ணுறேன், அதுக்கப்புறம் இன்னும் சில நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். நிறைய skin care, hair care tips, நம்ம ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில், இந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய டீட்டெயிலாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக லாங்காக தான் இருக்கும், பட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஆலோவேரா சோப். ஸோ ஒரு த்ரீ டு ஃபோர் கேஜி எனக்கு மெஷர்மெண்ட் வந்து, அதாவது எவ்வளோ குவான்டிட்டி பண்ணேன்னு இப்போ வீடியோவுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கும்போது ஞாபகம் இல்லை. But three to four K G கிட்ட வந்துட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ ஆலோவேரா சோப் வந்து இப்போ சம்மருக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஒன்னாக இருக்கும். ஆலோவேரா சோப் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. நான் ஆலோவேரா சோப் வந்து ரெடி பண்ணும்போது ஒரே ஒரு பேட்ச் தான், அதாவது சிக்ஸ் சோப்ஸ் தான் ரெடி பண்ணேன். எல்லாமே வந்துட்டு யூஸ் பண்ணி எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னாங்க. முக்கியமாக வந்துட்டு பாடி கூலிங்கை வந்து ஃபீல் பண்ண முடியுது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றதுலாம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து நம்மளோட சோப்ஸில் முன் வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஃப்ராக்ரண்ட் இல்லை, ஃப்ராக்ரண்ட் இல்லை, பட் ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. வாசனை மட்டும் இல்லை அப்படின்ட்டு. கண்டிப்பாக நான் வாசனைக்கு ஆட் பண்ணுவேங்க. ஏலக்காய் ஆயில், அதுக்கப்புறம் வந்து ஜவ்வாது ஆட் பண்ணுவேன். அந்த ஆயில் வந் அதோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து மைல்ட் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் எல்லோரும் ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டதுனால ரொம்ப மினிமமாக லைட்டாக ஃப்ராக்ரண்ட் இருக்கிற அளவுக்கு நான் வந்து வாசனை சேர்த்துருக்கேன். அதுவும் யாரெல்லாம் ஃப்ராக்ரண்ட் வேணும்னு கேட்டிருக்கீங்களோ அவங்களுக்காக மட்டும்தான். சில பேர் வாசனையே வேணாம், ப்ளைனாகவே இருக்கட்டும், எனக்கு நீங்கள் கொடுக்குற அந்த நேச்சுரலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு வாசனை இல்லாத சோப்பு தான். கொஞ்சம் வாசனை வேணும் அப்படின்னு லைக் பண்ணி கேட்குறவங்களுக்காக இந்த வாசனையோடு சேர்ந்த சோப்பும் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த ஃபுல் செட் ஆஃப் சோப்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி க்யூரிங் டைம் விட்டதுக்கப்புறம் அன்மோல்டு பண்ணி நான் அப்படியே வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து இந்த சோப்ஸ் எல்லாம் வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். பட் வந்து இந்த மந்த் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து வேறு ஏதாவது வந்துட்டு நீங்கள் ப்ராடக்ட் வேறு ப்ராண்டில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து இதுக்கு முன்னாடி வேறு யூஸ் பண்ணியிருக்கலாம், வேறு ஹோம்மேட் ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணியிருக்கலாம். அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஐடியாஸ், ஒவ்வொரு மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேரியாக இருக்கும். அது அந்த மாதிரி சில கஸ்டமர்ஸ் வந்து இந்த பீட்ரூட் சோப்பு, அப்புறம் ஆலோவேரா சோப்பு, இந்த சில சோப்ஸுக்கெலாம் வந்துட்டு பீட்ரூட் சோப்பு வந்து பிரைட் ரெட் கலரில் இருக்குது, ஆலோவேரா சோப்லாம் நல்லா க்ரீன் கலரில் இருந்தது நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது, உங்கள்கிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி. சி ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, அவங்க வந்து கலர் பவுடர் ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த சோப்ஸ்லேயே வந்துட்டு கலர்ஸ் ஆட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்றது ஸ்கேம்ஸு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன். இதுலேயும் நான் திரும்ப அதை சொல்ல விரும்பலை. ஸோ அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதே மாதிரி மெல்ட் அண்ட் போர் சோப்ஸில் வந்துட்டு நம்ம ஆலோவேராவோ இல்லை எதனா ஆட் பண்ணணும் அப்படின்னா லைட்டாக கலர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கோல்ட் ப்ராசஸ் சோப்பை பொறுத்த வரையிலும் கலர் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது, அதாவது ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும்போது ஒரு கலர்லேயும், ஆயில் கூட பிளெண்ட் பண்ணும்போது ஒரு ஒரு கலர்லேயும், அதுக்கப்புறம் வந்துட்டு லை ஆட் பண்ணும்போது ஒரு கலர்லேயும், அது வந்து போர் பண்ணும்போது ஒரு கலர்லேயும், அன்மோல்ட் பண்ணும்போது ஒரு கலர்லேயும், முப்பது முப்பது நாளைக்கு அப்புறம் வந்துட்டு க்யூரிங் டைம்லாம் விட்டதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ஒரு கலர்லேயும் இருக்கும். ஸோ இது வந்து சோப் மேக்கிங்லேயே ஊறி போய் இருக்கிறவங்களுக்கு இது வந்துட்டு புரியும். மற்றபடி இந்த கலருக்குன்னு ஆர்டிஃபிஷியலாக நம்ம எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நேச்சுரல் தான். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நான் இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுக்கு மெயின் ரீசனே நீங்கள் தான். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கு ரொம்ப பயந்தீங்க. ஒரு சோப்பு வாங்கினீங்க, அப்புறம் ஃபைவ் கிராம் இருக்கக்கூடிய சாம்பிள் பீஸ் வாங்கினீங்க, இந்த மாதிரி வாங்கினீங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு பல்க் ஆர்டராக வந்து கொடுத்தீங்க. நிறைய பேர் வந்து எல்லா சோப்ஸ்லேயுமே வந்துட்டு five five piece, ten ten piece கேட்டிருந்தீங்க. ஃபேமிலிக்கு நீங்களே ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ க்ரோ ஆனேன். நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபைவ் சோப்பு ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணேன். அந்த ஃபைவ் சோப்பு வந்துட்டு சேல் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட டூ மந்த்துக்கிட்ட ஆச்சு. பட் இப்போ வந்து என்னால் ரெடி பண்ண முடியலை, இன்னும் ரெண்டு ஆள் வேலைக்கு வச்சுக்கலாமா அந்த மாதிரி மைண்ட் செட் வர்ற அளவுக்கு நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கேன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு மெயின் ரீசன் என்னோடய ப்ராண்டில் நான் ஒரு பழமொழின்னே வச்சுக்கலாம், உண்மை உழைப்பு உயர்வு. இதுதான் வந்துட்டு இது எப்பயுமே வந்துட்டு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கணும். அட் the same time அதுக்கேற்ற மாதிரி நம்ம அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ரொம்ப அதிகமாகலாம் நம்ம வாங்கிக்க கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட் வந்து என்கிட்ட எப்பயுமே இருக்குது. ஸோ அதுபடி தான் நான் இந்த வரைக்கும் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் எனக்கு பெரிய லாஸ் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக மூவ் ஆகிட்ருக்கு அப்படின்றத வந்துட்டு நான் உங்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறேன். இது அப்படியே நெக்ஸ்ட் டே இது வந்துட்டு ரெட் சாண்டில் சோப்பு வந்துட்டு செய்யலாம் அப்படின்ட்டு. ரெட் சாண்டில் நிறைய சோப்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயில்ஸ் வந்து வேரி ஆகும்போதோ இல்லை பட்டர்ஸ் இன்வால்வ் பண்ணும்போதோ அதோட கலர்ஸ் வந்து வேரி ஆகும். நிறைய பேர் ரெட் சாண்டில் அப்புறம் மஞ்சிஸ்தா அந்த சோப்லாம் வாங்கிட்டு நீங்கள் வந்து சம்டைம்ஸ் உங்கள் கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னா, போன டைம் வேறு மாதிரி இருந்தது, இந்த டைம் வேறு மாதிரி இருக்குதுன்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ ஆயில்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும்போது இந்த மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு பெனிஃபிட்டுன்னு பார்க்கும்போது சேம் பெனிஃபிட் தான் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பயப்படவே வேணாம். இந்த ரெட் சாண்டில், மஞ்சிஸ்தா இந்த ரெண்டுமே வந்து பயங்கர ரிவ்யூ நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. ஸ்கின் நல்லா வந்து பிரைட்டன் ஆகுது, பிக்மெண்டேஷன் நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரீசெண்டாக நான் ஒரு லாங் விலாக் போட்டிருப்பேன். ரெட் சாண்டில் பவுடர் வந்துட்டு கொடைக்கானல்லேருந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலாகில் கூட சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பியோர் ரெட் சாண்டில் தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஆன்லைனில் மீஷோவில் தான் வந்துட்டு ரெட் சாண்டிலோட பவுடர் ஒரு ஹண்ட்ரட் கிராம் வாங்கியிருந்தேன். அதுக்கும் இதுக்கும் நான் பார்க்கும்போது டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரிஜினலில் வந்துட்டு அந்த பவுடர்லேயே அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஆனால் வந்து கலர் வந்து லைட் கலராக இருக்குது. பட் நான் மீஷோவில் வாங்கின அந்த ரெட் சாண்டில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அதில் வாசனையே இல்லை. ஆனால் கலர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருந்தது. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம நேச்சுரல் பவுடர்னு வாங்கியுமே இன்டேக்கும் எடுத்துக்கிறோம், சோப் செய்கிறதுக்கோ ஏதாவது காஸ்மெட்டிக் செய்கிறதுக்கோ நம்ம வாங்குகிறோம். ஆனால் அங்கேயே ஒரு ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா ஸ்டார்ட் இருக்கிறதே ஸ்டார்டிங் இருக்கிறதே வந்து அந்த இன்க்ரீடியன்ட் தான். அந்த இன்க்ரீடியண்ட்டே ஃபேக்காக இருக்கும்போது என்ன பண்ணுறது? ஏன்னா அந்த இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம ஒரு ப்ராடக்ட்டே ரெடி பண்ணுறோம். அந்த இன்க்ரீடியன்ட் வச்சு தான் அதோட பெனிஃபிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த இன்க்ரீடியன்ட் அங்கே ஃபேக்காக இருக்கும்போது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இன்க்ரீடியண்ட்டும் கரெக்டாக சூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து அதை பார்க்கும்போது தான் வந்து ஃபீல் பண்ணேன். உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இல்லை குக்கிங் பண்ணுறீங்களோ, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா, ஒரிஜினலுக்கும் ஃபேக்குக்கும் எதுவாக இருக்கட்டும், சோம்பாக இருக்கட்டும், ஜீரகமாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி மஞ்சிஸ்தா பவுடர், ரெட் சாண்டில் பவுடர் எது வேணால் இருக்கட்டும், ஆயில்ஸ் கூட இருக்கட்டும், பட்டர்ஸ் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லையோ போய் சர்ச் பண்ணுங்கள். அவ்வளோ இது இருக்குது. ஸோ நீங்கள் அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்குங்க. தேவையில்லாமல் அமௌண்ட்டு போட்டு லாஸ் ஆகாதீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சிஸ்தா பவுடர் இதுக்குமே நான் வேரி வந்து கண்டுபிடிச்சேன். நான் உங்களுக்கு முடிஞ்சால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது தனி வீடியோவாக நான் ஒரு ஷார்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ரெட் சாண்டில் சோப்போட பெனிஃபிட்டு, ஆலோவேரா சோப்போட பெனிஃபிட்டு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு சோப்போட பெனிஃபிட்டுமே நான் தனியாக ஒரு டுட்டோரியல் வீடியோ மாதிரி நான் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் கூட கொடுத்துருப்பேன், அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் நான் அதையே சொல்லி ரொம்ப வந்துட்டு லாங் வீடியோவாக போக விரும்பலை. ஒன்று ஒன்றுமே வந்து ஒன் ஹவர் எடுத்த வீடியோவாக அஞ்சு நிமிஷமாக நான் கட் ஷார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனலி ரெட் சாண்டில் சோப்புமே வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு அதையுமே வந்துட்டு க்யூரிங் டைமில் விட்டுட்டேன். இதில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒரிஜினல் கலர் தான், ஆர்டிஃபிஷியலாக வந்துட்டு எந்த கலருமே ஆட் பண்ணலை. ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், மைல்ட் ஃப்ராக்ரன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதையும் குவாரிங் டைமுக்கு அப்படியே விட்டாச்சு. அதே டேலேயே வந்துட்டு All in one face cream வந்துட்டு கேட்டிருந்தாங்க. நான் பல்காக இப்போதைக்கு ரெடி பண்ணல. அவங்களுக்கும் கேட்ட கஸ்டமருக்கும் ப்ளஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அட் the same time ஒரு சிஸ்டர் வந்து கிளியர் ஸ்கின் ஃபேஸ் ஜெல்லும் டேமரைன் ஃபேஸ் ஜெல்லும் கேட்டிருந்தாங்க. அதையுமே ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஒரு சில பேர் வந்து கமெண்ட், அதாவது கமெண்ட்டு நான் வந்துட்டு ப்ராடக்ட் ரிவ்யூ வந்துட்டு நான் போட்டிருப்பேன் இல்லையா, அது பார்த்துட்டு வந்து நீங்களாகவே உங்கள் கஸ்டமர்கிட்ட போயிட்டு கேட்குறீங்க, அப்போ அவங்க வந்து உங்கள் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்களாக கேட்காம யாராவது ரிவ்யூ சொல்லியிருக்காங்களா? ரிவ்யூ கேட்டு கேட்டு உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, இதில் இது நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி சில பேர் டேரெக்டாக வாட்ஸ்அப்லேயே, நான் தான் நம்பரே கொடுத்து வச்சுட்டேனே, டேரெக்டாக வாட்ஸ்அப்லேயும் கேட்டாங்க. சில பேர் வந்துட்டு கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் நான் வந்துட்டு டெலீட் பண்ணிட்டேன். ஆனால் இந்த வீடியோவில் நான் அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். கண்டிப்பாக நான் அது பண்ண தான் செய்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் ஏன் வெட்கப்படணும்? என்னோடய ப்ராடக்ட்டு ரிவ்யூவை நான் என்னோடய கஸ்டமர்கிட்ட கேட்குறதுக்கோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்குறதுக்கோ நான் ஏன் தயக்கப்படணும், நான் ஏன் வெட்கப்படணும்? Because என்னோடய ப்ராடக்ட்டை பற்றின ரிவ்யூ நான் கேட்க போகிறேன். அதுவும் நீங்கள் இப்படி சொல்லுங்கள் அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு நான் இது நாள் வரைக்கும் யாருக்கிட்டையும் கேட்டதில்லை. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு அதுக்கு உங்களுக்கு என்ன ரிசல்ட்டு கிடச்சிருக்கு, ரிசல்ட்டு கிடைக்கலனாலும் அதையும் நீங்கள் ஓப்பனாக சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்டிருக்கேன். அதே மாதிரி நாங்கள் நான் போய் தான் கேட்டு அவங்க ரிவ்யூ சொல்லணுன்னு இல்லை. நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, இல்லைனா எங்கேனா மீட் பண்ணுறோன்னா அங்கே சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது தான் நான் சொல்லுவேன், நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ நீங்கள் போட்டிங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். மற்றபடி டேரெக்டாக நான் கேட்காமலேயுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். இந்த வீடியோ பார்த்துட்டு ப்ளஸ் என்னோடய ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ப்ராடக்ட் நீங்கள் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறீங்க, அது எப்படி இருக்குது அப்படின்ற ரிவ்யூ வந்துட்டு இந்த வீடியோ கீழே சொல்லுங்கள். சில பேருக்கு அது கொஞ்சம் ஒரு பதிலடியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூவே வந்துட்டு நான் வந்து ஒரு மூணு விதமாக பிரிச்சுப்பேன். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட ப்ராண்டில் ப்ராடக்ட் வாங்குறவங்க நிறைய டைப் இருக்கும். என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்கின் கேர் ரிலேட்டடாக இஷ்யூ வரும் வந்தவங்களாக இருக்கும். இன்னொன்று என்னோடய வீடியோ பார்த்து என்னோடய ப்ரிப்ரேஷன் பிடிச்சி இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராண்டில் வாங்கியிருப்பீங்க, என்னோடய ப்ரிப்ரேஷன் பிடிச்சி அகெயின் இந்த என்கிட்ட வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால் நான் ரிவ்யூ எப்படின்னா, ஃபஸ்ட்டு கொரியர் அனுப்புனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா. சில பேர் வந்து வாசனையே இல்லைன்னுவாங்க, சில பேர் வாசனை இருக்குன்னுவாங்க. அதோட கன்சிஸ்டன்சி அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டேயுமே கேட்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணி ஒரு ஒன் மந்த் இல்லை டூ வீக்ஸுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு கேட்பேன். ஃபஸ்ட்டுக்கும் இப்போத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு கேட்பேன். இப்போ பிம்பிள்ஸ் இருக்குதுன்னு வைங்களேன், அது கொஞ்சமாவது கம்மியாயிருக்கா அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஸ் கேட்பேன். அதுக்கப்புறம் one month one and half மந்த்துக்கு அப்புறம் அவங்க என்ன பர்பஸ்க்காக என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கினாங்களோ அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கா அப்படின்ற மாதிரி இந்த மூணு டைப் ஆஃப் நான் வந்து ரிவ்யூவே வந்து பிரித்து வச்சுருப்பேன். ஸோ அப்படி தான் வந்து நான் எல்லாருக்கிட்டேயுமே கேட்டுட்டும் இருக்கிறேன். நான் இதுக்கு வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா டிவியில் எவ்வளவோ ஆட் பார்க்குறோம், அதில் இப்போ நிறைய சோப்ஸுக்கு ஷாம்பூஸ்க்கெலாம் ஆட் பார்க்குறோம், அதில் எந்த ரிசல்ட்டும் வர்றது கிடையாது. ஆனால் நம்ம போய் கேட்குறோமா? நான் அந்த மாதிரி பண்ணலையே. என்னோடய பிராண்டை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணுமோ அதை தான் பண்ணுறேன். இது எனக்கு தப்புன்னு படலை. நானே கேட்டு கேட்டு வாங்கினாலும் பெருமையாக தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, நம்ம வந்து வீடியோக்கு வரலாம். அதுக்கப்புறம் டின்டட் லிப் பாம் வந்து கேட்டிருந்தாங்க. பீட்ரூட் டின்டட் லிப் பாமும் ஸ்ட்ராபெரி டின்டட் லிப் பாமும் கேட்டிருந்தாங்க. அதுதான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நிறையா பேர் நம்மளோட லிப் பாமுமே யூஸ் பண்ணிவிட்டு அவ்வளோ சூப்பர் ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. அதோட மெயின் சீக்ரெட் என்னென்னா, நம்மளோட லிப் ஆயிலாக இருக்கட்டும், லிப் பாமாக இருக்கட்டும், டின்டட் லிப் பாமாக இருக்கட்டும், இதுக்கு நான் ஒரு பேஸ் ஆயில் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். ஒரு six oil and butter mix பண்ணி அதில் வந்துட்டு ஒரு டென் இன்க்ரீடியன்ட் ஹெர்ப்ஸ் பவுடர் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுப்பேன். அந்த இன்ஃப்யூஸ் பண்ண ஆயிலை தான் பேஸ் ஆயிலாக வச்சு நான் வந்து இந்த டின்டட் லிப் பாம்லேருந்து எல்லாமே பண்ணுறேன். அதில் பீட்ரூட் ஃப்ளேவர், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அந்த மாதிரி தனியாக இருக்கிறம்போது கலர் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிப்பேன். ஸோ அந்த கலர் வந்துட்டு லிப் சேஃப் கலர் தான். ஸோ உங்களுக்கு அதனால் எந்த இஷ்யூவும் வராது. ரொம்ப நேச்சுரலாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அதையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த டே அப்படியே முடிஞ்சது. இது அப்படியே வந்துட்டு நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் வந்து ரெட் ஒயின் ஜெல், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆலோவேரா ஜெல் ஒரு ரெண்டு பீஸ் கிட்ட ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும், அப்புறம் saffron gel, goat milk gel இதெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதாவது சாஃப்ரான் ஜெல்லும் ரெட் ஒயின் ஜெல்லும் ஆஃப் கேஜி ஆஃப் கேஜி, மீதியெல்லாம் வந்துட்டு ஒரு three hundred to four hundred கேஜிக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தேன். ரெட் ஒயின் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக பண்ணி வச்சுக்கலாம், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அப்படின்றதுனால ஆலோவேரா ஜெல்லோட குவான்டிட்டி வந்து அப்படியே கம்மி பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ரெட் ஒயினோட அந்த ஜெல்லோட இது வந்துட்டு ரொம்ப டார்க் கலர்லலாம் எனக்கு வரல. மற்ற ப்ராண்டில் ரொம்ப டார்க் கலரில் நான் பார்த்துருக்கேன். எப்படி அந்த கலர் வந்துச்சு அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. பட் நான் ஃபார்முலா வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு விட்டமின் இ ஆயிலெலாம் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணியிருக்கேன். அதனால கொஞ்சம் க்ரீம் கலரில் இருக்குதும். பட் உங்களுக்கு பெனிஃபிட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
சாஃப்ரான் ஜெல் ஆஸ் யூஷுவல் நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடியது தான் fast moving. Goat milk face ஜெல்லும் அப்படி தான் நிறைய பேர் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் ஸ்கின் கேர் ரிலேட்டடாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காம்போவாக ட்ரை பண்ணுங்கள். அதாவது நம்மக்கிட்ட ரெட் ஒயின் சீரமும் இருக்குது, ஸோ கோட் மில்க் சீரமும் இருக்குது. யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா red wine serum, red wine gel, இல்லை red wine gold sorry goat milk face serum, goat milk face gel, இந்த மாதிரி காம்போவாக யூஸ் பண்ணும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ரெட் ஒயின் ஜெல் வந்துட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் லைட்டாக வந்து லைட்டாக பேர்ன் ஆகுற மாதிரி இருக்கும், ரொம்ப மைல்டாக. கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது அது க்யூர் ஆகிரும். ஸோ இந்த இது வந்துட்டு இருக்குது. ஸோ அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். பட் ரிசல்ட் வந்து எனக்கு ஒரு இது ரெடி பண்ணி ஒரு டூ டு த்ரீ டேஸ் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லாயிருக்கு. Red wine serum plus red wine gel இது ரெடி பண்ணதுக்கு பிறகு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமுமே ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக ப்ரைட்டன் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ ஃபைனலி எல்லா ப்ராடக்ட்டுமே ரெடி பண்ணி எல்லாம் பேக் பண்ணியும் வச்சாச்சு. ஸோ உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்குது. நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்டு வேணுமோ அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்மளோட ப்ராண்டை பொறுத்த வரைக்கும் ப்ராடக்ட்டு செல் பண்ணணும் அப்படின்ற கான்செப்டே இருக்காது. உங்களுக்கு என்ன ஸ்கின் இஷ்யூவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ப்ராடக்ட் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். இப்போது உங்களுக்கு டார்க் ஸ்பாட் இந்த மாதிரி இருக்குன்னா ஆக்சுவலாக ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி இந்த டைம் பீரியடில் நீங்கள் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும், அது வந்து உங்களோட ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இஷ்யூ வந்து க்யூர் ஆகுற வரைக்கும். நார்மல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கின் கேர் பேசிக்காக இந்தந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் போதும், அந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு சொல்லுவேன். எடுத்த உடனே எல்லா ப்ராடக்ட்டுமே யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எது கொடுக்கணும், ஸ்கின்னை ஃபஸ்ட்டு ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இஷ்யூவை நார்மல் ஆக்கிட்ட பிறகு நம்ம ரெகுலர் பேஸ் ப்ராடக்ட் கொடுக்கணுன்றதை இது பண்ணுவேன். ப்ராடக்ட்டை சேல் பண்ணாமல் ஃபஸ்ட்டு கஸ்டமரோட இஷ்யூ வந்து கிளியர் பண்ணணுன்றது மெயின் இதுவாக வச்சுருப்பேன். முன்னாடியே சொன்ன மாதிரி உண்மை, உழைப்பு, உயர்வு, இதுதான் மெயினாக வந்து நான் இது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பேட்ச் டெஸ்ட்டுமே பண்ணிட்டேன், நல்லா தான் இருக்குது, எல்லாமே வந்துட்டு ஓகே தான். பட் லைட்டாக பேர்ன் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எத்தனை பேருக்கு வந்து செட் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் வந்து ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.